Welcome to great Kirikalan magic show.
இந்த மாதிரி ஒரு சிஎஸ் மேட்ச் பார்த்துட்டு வாய்ப்புகளே ரொம்ப கம்மி தான் சொல்லுவேன். ஏன்னா நான் தான் அடிச்சேன்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு பெரிய டவுட் இருக்குது இது முடியும். சரி, கடைசி முடியும் வெயிட் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா எம் ஃபைவ் எடுத்துகிட்டு போய் கேவலமாக ஒரு அடி வாங்கிட்டேன். ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படியோ ஜெயிச்சுட்டாங்க அவங்க, நான் அப்போ கூட அடிக்கல. ரெண்டு மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா எப்படியோ நாங்கள் தோத்துட்டோம். நானும் கே
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
அதுக்கு அடுத்த ரவுண்டு தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான சம்பவம். இந்த இடத்துல ஒருத்தன் வந்தான், அவனுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெட்ஷாட் அடிக்கிறதுக்குள்ள இன்னொருத்தன் நம்மளுக்கு டேமேஜ் கொடுத்துட்டான். லைஃப்பை பார்த்துக்கோங்க, எண்பத்தி ரெண்டு தான் இருக்கு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெட்ஷாட் ப்ளஸ் பாடி டேமேஜ்ல அடிச்சு டவுன் பண்ணுறதுக்குள்ள பின்னாடி இன்னொருத்தன் வந்துட்டான். சரி, அவனுக்கு ஒரு அழுத்து அழுத்தி ஒரு லைட்டாக ஒரு ஹெட்ஷாட்ல அடிச்சு முடிச்சாச்சு. இன்னொருத்தன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சது, அப்படியே அவனுக்கு ஹெட் அடிச்சு டீமே முடிச்சாச்சு. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, இன்னும் இந்த வீடியோவே முடியல. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம டீமே டவுன் பண்ண சைடு பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தீங்கன்னா சார் ரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டேமேஜ் கொடுத்துருந்தாங்க போல, அவனை டவுன் பண்ணிட்டு வரதுக்குள்ள இன்னொருத்தன் வந்தான், அவனையும் ஹெட்ஷாட் அடிச்சாச்சு. இப்போ ஒரு ஷாட் அடிப்பேன், அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அவங்க ரெண்டு பேர் ஒரே டைம்ல இருந்தா சரியான ஹெட்ஷாட் அடிச்சு ரெண்டாவது ஏசி அடிச்சாச்சு. வெயிட் பண்ணுங்க, இன்னுமே வீடியோ முடியல. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா எப்படியோ தோத்துட்டு கடைசியா மூணுக்கு மூணுன்னு வந்த டைம்ல இந்த இடத்துல ஒருத்தன் அவனுக்கு ஹெட்ஷாட் அடிச்சு டவுன் பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே இந்த சைடு கீழே வந்துட்டேன் நான். வரதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் மாதிரி அந்த ஹீல் பண்றதை பார்த்தீங்கன்னா புதுசாக வந்ததை பார்த்தீங்கன்னா போட்டு ஹீல் பண்ண ஆரம்பிச்சான். சரி, இந்த இடத்துல ஒருத்தன் ஓப்பன் அப்படியே ஏறி வந்தான். ஏ கீழே கர கர கரன்னு அழுத்தி பார்த்தீங்கன்னா அவனை பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவன் நம்ம கிட்ட ஏறதை பார்த்தோன்னே நான் தச்சுயா போட்டு ஏறி போயிட்டு அவனை நல்லா ஹெட்ஷாட் அடிச்சு டவுன் பண்ணியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தனுக்கும் அந்த ட்ரோன் போட்டு ஹீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஃபிளாஷ் பிரீஸ்ல தூக்கி போட்டு அவனை ரெண்டு பேர் டவுன் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னொருத்த பார்த்தீங்கன்னா லெஃப்ட்ல இருந்ததை பார்த்துட்டு ஒரு க்ளோவல் போட்டு லெஃப்ட்ல இருந்தவனை பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் அடிச்சு டவுன் பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், நமக்கு லைஃபும் கம்மியா இருக்குன்னு பார்த்துட்டேன். அவனையும் அழுத்தி என் டீமே முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye bye.